முத்துத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பில் இமானுவேல் சேகரன் அறுபத்தி ஏழாவது நினைவேந்தல் நிகழ்ச்சி பதினொன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது மணி அளவில் ஊர் கிராம சாவடி முன் நடந்தது. தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது. முத்துத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பில் இமானுவேல் சேகரனின் அறுபத்தி ஏழாவது நினைவேந்தல் நிகழ்ச்சி கிராமச்சாவடி முன் ஊர் செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஊர் பொருளாளர் ரமேஷ் வரவேற்புரை ஆற்ற முத்துத்தேவன்பட்டி கிராமத்தில் உள்ள அனைத்து சமுதாய தலைவர்களும் கலந்து கொண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மதிமுக மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன், மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் முகமது ரபீக், மாவட்ட செயலாளர் அப்பாஸ் மந்திரி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் மாவட்ட பொதுச் செயலாளர் பாண்டியராஜன், எஸ்டிபிஐ கட்சியின் நகர செயலாளர் உமர், ஆண்டிப்பட்டி திமுக நகர துணைச் செயலாளர் கண்ணன், திராவிடர் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் ராமசாமி, பெரியார் உணர்வாளர் திராவிட தமிழன், நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் ஐந்தாவது வார்டு திமுக கவுன்சிலர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நூறு வயதான தாய்மார்களுக்கு இலவச சேலை கிராமத்தின் சார்பில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியாக அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிறைவாக கிராம தலைவர் பூ மணிகண்டன் நன்றி கூறினார்.